நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, மேம் ஸ்வீட்டே நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு இத்தனை வருஷமாக சுகர் இருக்குது. டயட் சொல்லும்போது அவங்களுடைய முகமே மாறுதுங்க. நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. இந்த ஹெர்ப்ஸ்லாம் சாப்பிடுங்க, இந்த மெடிசன் சாப்பிடுங்க, ஸ்வீட் கொஞ்ச நாளைக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு அந்த பாயிண்ட் சொன்ன உடனே முகம் மாற ஆரம்பிக்கும். சர்க்கரை நோயாளிகள் இந்த ஸ்வீட் சாப்பிட்டா சுகர் ஏறாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கட்டாயம் ஏறாது. எந்த ரேஞ்ச்குள்ள உங்களுக்கு சுகர் இருக்குன்றத ஃபர்ஸ்ட் சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
தெரிஞ்சுக்கோங்க. பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நீங்கள் எடுக்கும்பொழுது உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். சுகர் வந்தோடனே எனக்கு கிடுகிடுன்னு வெயிட் லாஸ் ஆகி நான் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டேன்னு நீங்கள் சொல்கிறதுக்கான காரணம் நியூட்ரிஷன்ஸ், சத்து நிறைந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கிறது தான். ஸோ கண்ணை மூடிட்டு இதெல்லாம் நான் தவிர்த்துட்டேன், சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடலில் கண்டிப்பாக உங்களுக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் ஸ்டாமினா கூட இல்லாமல் நடக்கவே முடியாத அளவுக்கு ஆயிடுவீங்க. அதனால இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, மேம் ஸ்வீட்டே நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு இத்தனை வருஷமாக சுகர் இருக்குது. டயட் சொல்லும்போது அவங்களுடைய முகமே மாறுதுங்க. நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. இந்த ஹெர்ப்ஸ்லாம் சாப்பிடுங்க, இந்த மெடிசன் சாப்பிடுங்க, ஸ்வீட் கொஞ்ச நாளைக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு அந்த பாயிண்ட் சொன்ன உடனே முகம் மாற ஆரம்பிச்சிடுது. மேம் எனக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் எப்பாவது வருமே, நான் என்ன பண்ணுறது, ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், எப்பாவது நான் சாப்பிட்டுக்கலாமா, இது சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு என்னன்னா மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் அப்படி வந்துடும். நமக்கு வந்து சுகர் இருக்கே, ஸ்வீட் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்களேன்னு அதையே நம்ம திங்க் பண்றதுனால திரும்ப திரும்ப ஸ்வீட் சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? சரி, அதில் வந்து எப்படி நம்ம ஈடு கட்டுறது? ஒரு விஷயம் உங்களுக்கு திரும்ப திரும்ப தோணுதுன்னா, லைட்டாக இப்போ ஸ்வீட் சாப்பிடணுங்க அப்படின்னு தோணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்வீட் சாப்பிட்றோன்னு உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ப வைக்கணும் இல்லையா? அதே மாதிரி அந்த ஸ்வீட் சாப்பிட்றது ஸ்வீட்டாகவும் இருக்கணும், உங்கள் உடலில் பிளட் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாமலும் இருக்கணும். அந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்போ சர்க்கரை நோயாளிகள் இந்த ஸ்வீட் சாப்பிட்டா சுகர் ஏறாதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கட்டாயம் ஏறாது. எந்த ரேஞ்ச்குள்ளே உங்களுக்கு சுகர் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. H B A one C level eight nine அப்படின்னு இருந்தால் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அது குறையிற வரைக்கும் கண்டிப்பாக எந்த ஸ்வீட்டுமே சாப்பிட வேண்டாம். பட் உங்களுக்கு வந்து H B A one C level maintain ஆகுது, ஒரு செவன் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, சுகர் லெவலும் எனக்கு வந்து ஒரு two fifty below two fifty ரேண்டம்லேயே இந்த மாதிரி இருக்குன்னா நான் சொல்கிற இந்த விஷயத்த அப்பப்போ நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உடற்பயிற்சியும் அதற்கேற்ற மாதிரி மூலிகை மருந்துகள் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த மெடிசன்ஸும் சேர்த்தே நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. கொஞ்சம் டயட்டில், அதாவது உணவு முறையில் கொஞ்சம் தளர்வு கொடுங்களேன், அப்பப்போ நான் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிறேனே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு தாங்க இது.
சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக நான் வந்து ஒயிட் சுகர் எல்லாருக்குமே ஸ்வீட் அப்படின்னு சொன்னால் இந்த ஒயிட் சுகர் தான் பார்ப்பீங்க. ஒயிட் சுகரை டோட்டலாக கட் பண்ணிடுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பனங்கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே என்ன பண்ணுதுன்னா கிடுக்கிடுன்னு உங்களுடைய சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாது. ஸ்லோவாக தான் உங்களுடைய ரத்தத்தில் கலந்து அது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த பனங்கற்கண்டு கருப்பட்டி இதை வந்து உணவுல சேர்த்து எந்த மாதிரிங்க நான் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால். நிறைய பேர் கேட்குற விஷயம், டீ காஃபி என்னால் அவாய்ட் பண்ண முடியாது, க பால் கண்டிப்பாக குடிப்பேன், அதில் கொஞ்சம் இந்த நாட்டு சக்கரை போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க, கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. ஸோ டீ காஃபி குடிக்கிறீங்க, பனங்கற்கண்டு கருப்பட்டி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூனோ இல்லை ஒரு டீஸ்பூன் அளவுக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சரிங்க, அடுத்தது வேறு என்னங்க செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக இந்த ஃப்ரூட்ஸ், எந்தெந்த ஃப்ரூட்ஸுங்க நான் சாப்பிட்லான்ற ஒரு பெரிய குழப்பம் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பெரும்பாலும் என்கிட்ட கேட்குற கேள்வி, நான் என்ன மேம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இதனாலேயே நான் ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, க எல்லா ஃப்ரூட்ஸுமே நான் சாப்பிட்றது கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியது கொய்யா. ஸோ கொய்யா பழம், கொய்யா கனி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கொய்யா சாப்பிடலாம். பப்பாளி ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் சாப்பிடலாம். நாவல் பழம் கிடைத்தால் சா சாப்பிடலாம். இந்த பெர்ரிஸ் வகைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதையும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஸ்ட்ராபெரி கிடைக்குது, ப்ளூபெர்ரிஸ் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் பெர்ரிஸ் சாப்பிட்டுக்கலாம். ஆப்பிள், பேரிக்காய் இது எல்லாமே உங்களுக்கு சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணுது. அதுக்கப்புறம் நீங்கள் மாதுளை, அத்திப்பழம், ஸோ இந்த மாதிரி பழ வகைகளை ரிச் ஃபைபருங்க, இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய என்னென்ன பழங்கள் நான் தவிர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மேங்கோ சீசன்ஸ் இருக்கு இல்லையா, மாம்பழம் சீசனில் உங்களுக்கு மாம்பழம் கிடைச்சா கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாழை தவிர்த்துக்கோங்க. இப்போ சுகர் லெவல் உங்களுக்கு two fifty below two fifty இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சின்ன சைஸில் இருக்கிற வாழை சாப்பிடுங்க. பெருசாக செவ்வாழை சாப்பிட்றேன், நேந்திரம் வாழை சாப்பிட்றேன், அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நீங்கள் எடுக்கும்பொழுது உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். சுகர் வந்தோடனே எனக்கு கிடுகிடுன்னு வெயிட் லாஸ் ஆகி நான் ரொம்ப நொடிஞ்சு போயிட்டேன்னு நீங்கள் சொல்கிறதுக்கான காரணம் நியூட்ரிஷன்ஸ், சத்து நிறைந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கிறது தான். ஸோ கண்ணை மூடிட்டு இதெல்லாம் நான் தவிர்த்துட்டேன், சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடலில் கண்டிப்பாக உங்களுக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் ஸ்டாமினா கூட இல்லாமல் நடக்கவே முடியாத அளவுக்கு ஆயிடுவீங்க. அதனால் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு ஸ்வீட்ஸ் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கே அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லான்றதை நான் சொல்கிறேன். ஸ்வீட்ஸ் தான் டயபெட்டிக் ஃப்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய, சுகர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய எங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குதே, அதை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவாவது எடுத்துக்கோங்க. ஆனால் அது அதிகமாக சாப்பிட்டாலும் உடலுக்கு தீங்கு தான். அதனால் நேச்சுரலாக நீங்கள் ஸ்வீட் என்ன சாப்பிட்லாம்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு உங்களுக்கு சாப்பிட்லாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு இனிப்பானது தான், பேர்ல இருக்கிற மாதிரி இனிப்பானது தான். பட் இதில் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சக்கரவள்ளி கிழங்கு வாரத்துக்கு ரெண்டு மூன்று நாள் சாப்பிட்லாம். இதுலேயுமே ஸ்வீட் செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அல்வா மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சமாக இதில் வந்து கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நம்ம நெய் சேர்த்து நீங்கள் அல்வா மாதிரி முந்திரி திராட்சை ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து அது வந்து ஒரு அல்வா மாதிரி ஒரு ஸ்வீட் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி வெள்ளை பூசணி இருக்கு இல்லைங்களா, இதுலேயுமே அல்வா செய்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்பொழுதும் உங்களுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க, ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி ஸ்வீட் சாப்பிடணுன்ற ஒரு கிரேவிங்ஸ் இருக்காது. இது உடலுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சியா சீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே ஸோ ஆளி விதைகள், இதை வந்து என்ன பண்ணலான்னா பாலில் நல்லா கொதிக்க வச்சு இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பட்டியோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது உடலுக்கும் வலிமை தரும். ஸோ அதிகமாக ஸ்வீட் பாயசம்லாம் என்னால் சாப்பிட முடியலைங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்க டாக்டர், இந்த இனிப்பு துளசி ஸ்டீவியான்ற ஒரு விஷயம் இருக்கே, இதை நான் ஃபாலோ பண்ணலாமா? எனக்கு சுகர் லெவல் இந்த அளவுக்கு இருக்குது, இதை நான் எடுத்துக்கலாமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் இந்த துளசியை சாப்பிட்டுக்கலாம். இனிப்பு துளசி. இந்த ஸ்டீவியான் பவுடர் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ ஸ்டீவியா பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் டீ காஃபி போடுறீங்க இல்லை ஹெர்பல் டீ போடுறீங்கன்னா அப்போது இந்த ஸ்டீவியா பவுடர் ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கிட்டே வாங்களேன், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சுகர் இன்க்ரீஸ் ஆகாது, ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்வீட்டும் இதில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி டெய்லி நான் என்ன பண்ணலாம், இந்த ஸ்வீட் கிரேவிங் வருது ஆனால் சுகர் லெவல் ஏறக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கோங்க. இதனுடைய நீங்கள் அத்திப்பழம், அத்தி பிஞ்சு கிடைச்சாலும் அதுவும் சாப்பிட்டுக்கோங்க. அதில் துவர்ப்பு இனிப்பு சுவை இருக்குது, அதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சித்த மருத்துவத்தில் இந்த பவுடர் ரெடி பண்ணி கூட வச்சுட்டு நீங்கள் பாலில் கலந்து குடிச்சிக்கோங்க. இதில் என்னென்ன மூலிகை சேர்க்குறோன்னா அதிமதுரம். அதிமதுரம் அப்படின்னு சொல்லும்போது இனிப்பு சுவை இருக்குது, ஆனால் சுகர் லெவல் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதிமதுரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சோம்பு சோம்பும் எடுத்துக்கணும். ஸோ ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். ஸோ இதனுடைய சதக்குப்பை எடுத்துக்கணும், ஓமம் எடுத்துக்கணும். ஸோ இந்த நாலு மூலிகையுமே லேசான இனிப்பு கார்ப்பு சுவை இருக்கக்கூடியதுங்க. இதை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ தண்ணீரில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்களேன், உங்களுக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாது. இது கூடவே நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டியது மெடிசன்ஸ். ஸோ சித்த மருந்துகள் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆவாரை குடிநீர் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாதிரி கஷாய மருந்துகள், ஸோ நாவல்கோட்டை கற்பமோ ஆவாரை குடிநீரோ இந்த மாதிரி கஷாய மருந்துகளை நீங்கள் ரெகுலராக எடுக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் உங்களுக்கு கரைய ஆரம்பித்து சுகர் லெவல் அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ ஸ்வீட் சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தால் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.